ஸ்ரீ குரு பெருமகா. ராசி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. பஞ்ச மகா புருஷ யோகங்கள். என்ன சார் பஞ்ச மகா புருஷ யோகங்கள் அப்படின்னா, 5 யோகங்களை தான் பஞ்ச மகா புருஷ யோகங்கள்னு சொல்றாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல கிட்டத்தட்ட 3600 யோகங்களுக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்ற ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. யோகங்கள் அப்படின்ற சொல்லுக்கு இணைவு அப்படின்னு பொருள். அது நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல இணைவு, கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்ட இணைவு. இதுதான் யோகங்களை பத்தி சொல்லக்கூடிய சிறு உதாரணம். ஒரு பாலோட ஒரு சர்க்கரை சேரும்போது இனிப்பு ஏற்படும். அதுவே பாலோட விஷம் சேரும்போது அது தேவையில்லாத விஷயத்தை உண்டு பண்ணும். அதுபோல நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல இருந்ததுன்னா அது யோகம். அப்படி பார்க்கும்பொழுது பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த 5 கிரகங்களை தான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் பஞ்சபூத கிரகங்கள் அப்படின்னு சொல்லுது. இந்த பஞ்சபூத கிரகங்கள் தான் மகா யோகங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சார் மகா யோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5 யோகங்கள் பஞ்ச மகா புருஷ யோகங்கள். இந்த ருச்சக யோகம் 1, அடுத்தது பத்திர யோகம் 2, அப்புறம் பாத்தீங்கன்னா ஹம்ச யோகம், மாளவி யோகம், சசயோகம். இந்த 5 யோகங்கள் பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் கேந்திரத்தில் நீக்கும் போது, அதாவது 1, 4, 7, 10 இந்த 4 இடங்கள், அதாவது லக்ன கேந்திரம், சதுர்த்த கேந்திரம், சப்தம கேந்திரம், தசம கேந்திரம், இந்த 4 இடங்கள்ல செவ்வாய் நின்னு பலம் பெற வேண்டும். பலம் பெறணும் அப்படின்னா ஆட்சி அல்லது உச்சமாக இப்படி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் சாதாரண நிலையில சின்ன குடும்பத்துல பிறந்தாலும் வறுமையில பிறந்தாலும் பல கோடிக்கு அதிபதியாகவும் பல ஏக்கர் நிலங்களுக்கு நில சுவாந்தராகவும் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு பேர் தான் ருச்சக யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் உங்க ஜாதகத்துல இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்னு, இந்த ருச்சக யோகம் இருக்கிறவங்க அதிகார பதவி தானாக தேடி வரும், கௌரவம், புகழ், அந்தஸ்து இருக்கும், சகோதரர்களால அவங்களுக்கு ஆதரவு. இந்த செவ்வாய் பலம் பெற்றவர்கள் போலீஸ், ராணுவம், IAS, IFS இந்த போன்ற அதிகாரத்துறையில வேலையில் இருப்பாங்க. இதுதான் அந்த ருச்ச யோகத்துடைய பலன். அடுத்தது புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் இதே போன்று 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் நின்று ஆட்சியோ உச்சமோ பெறும்போது இந்த பத்திர யோகம் ஏற்படுகிறது. இந்த புதன் அறிவு கிரகம். எனவே இந்த புதன் வலுத்தவர்கள் அறிவாற்றலில் சிறந்து விளங்குவார்கள். பின்னர் வரக்கூடிய விஷயத்தை முன்னரே தெரியக்கூடிய ஆற்றல் இந்த புதன் வலுத்தவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உதாரணமாக இந்த புதன் வலுத்தவர்கள் அறிவியல் துறையில பெரிய அதிகாரியாகவோ ஆராய்ச்சியாளராகவோ இருப்பாங்க, கணிதத்துல வல்லவராக இருப்பாங்க, ஜோதிட துறையில வந்து பெரிய லெவலுக்கு இருப்பாங்க. பேரும் புகழும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜோதிடர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஜோதிடம் அந்த புதன் வலுத்திருப்பார். அதே போல விளையாட்டு துறையில பெரிய பெருமளவுல பேர் வாங்கியிருப்பாங்க. அதே போல டெக்னிக்கல் துறை, அதாவது அறிவுசார் துறைகள்ல பெரிய லெவலுக்கு இருப்பாங்க. புதன் வலுத்தவர்கள் தாய்மாமுடைய ஆசீர்வாதமும் தாய்மாமுடைய அனுகிரகமும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் வலுத்தவர்கள் கண்டிப்பாக அறிவியல் சார்ந்த துறையிலேயோ அல்லது நுண்கலை சார்ந்த துறையிலேயோ பெரிய லெவலுக்கு வேலை வாய்ப்புகள்ல இருப்பாங்கன்றது இந்த பத்திரயோகம் தரும் யோகம். இவர்கள் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக எந்த துறையில போனாலும் கண்டிப்பா நிபுணத்துவம் பெறக்கூடிய வாய்ப்பு அந்த புதன் கிரகம் கண்டிப்பா கொடுக்கும். அதுல மாற்றம் இல்லை. அப்ப 2 யோகம் முடிஞ்சது. அடுத்தது மூணாவதா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், புதன், குரு. இது பேர் ஹம்ச யோகம். குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரங்களில் நிற்கும் போது 1, 4, 7, 15, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் நிற்கும் போது இந்த ஹம்ச யோகம் ஏற்படுகிறது. குரு பகவான் அதனுடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், கல்வி நிறுவனங்கள், அறிவாற்றல் உள்ள விஷயங்கள், அடுத்தது பணம், பெரும் செல்வந்தராக வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஹம்ச யோகம் உள்ளவர்களுக்கு இருக்கும். சாதாரண குடும்பத்துல பிறந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆன்மீக துறையில் பெரிய லெவலுக்கு இருப்பாங்க. பிள்ளைகளால் அற்புதமான யோகத்தை பெறக்கூடிய அமைப்புல இந்த ஹம்ச யோகம் உள்ளவர்கள் இருப்பாங்க. அதே போல பேங்க் சம்பந்தப்பட்ட வேலை, பணம் சம்பந்தப்பட்ட துறையில இவங்க வேலையில் இருப்பாங்க. இந்து சமய அறநிலையத்துறை போன்ற கோயில் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு வந்து பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு உண்டு. மடாலயங்கள் நிறுவுதல், கோயில் கட்டுதல், குளம் வெட்டுதல் போன்ற நற்காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புல இந்த ஜாதகர்களை பிறப்பாங்க. அடுத்ததா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வலுத்து போனாவே சுகபோகம் அத்தனையும் புதுமா வந்துடும். அப்ப சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல கேந்திரம் பெற்றால் ஆட்சி உச்சம் பெற்று 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல சுக்கிரன் பலம் பெற்றால் சுகபோகமான வாழ்க்கை கொடுக்கும். சினிமா துறையில் பெரிய பெருமளவுக்கு பேர் வாங்கி கொடுக்கும். அதே போல பெண்களால அற்புதமான யோகத்தை கொடுக்கும். பட்டம் பதவிகள் தேடி வரும். கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடிய ஜாதகம் எல்லாமே சுக்கிரன் வலுப்பெற்ற ஜாதகங்கள் தான். உதாரணமா நம்முடைய மறைந்த முதலமைச்சருடைய ஜாதகத்துல சுக்கிரன் 10ஆம் இடத்துல கேந்திரம் பெற்று உச்சம் பெறுவதுதான் அந்த யோகத்துக்கு பெரிய பதவிகளை கொடுக்கும், பட்டங்களை கொடுக்கும். அப்படிப்பட்ட யோகம் தான் அந்த மாளவிய யோகம். அடுத்தது சனியுடைய யோகம் அப்படின்னு பார்க்கும்போது சசயோகம். இந்த சசயோகம் என்பது என்னன்னா, சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்று 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா, ஆட்சி உச்சம் பெற்று இந்த மாதிரி ஆட்சி பலமா இருந்துச்சுன்னா அவருக்கு கீழே பல பேர் வேலை செய்யக்கூடிய அமைப்புல கொடுக்கும். இவர் தலைவரா இருந்து வேலையாட்களால லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பல உதவிகள் செய்வாங்க. அதே போல அடிமட்ட தொடர்ந்து பெரிய லெவலுக்கு வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நிலையான தொழில் அமையும். தொழில் துறையில பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு தான் அந்த சசயோகம். அப்ப இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய ருச்சக யோகம், புதனால் ஏற்படக்கூடிய ஹம்ச யோகம், குருவால் ஏற்படக்கூடிய ஹம்ச யோகம், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய மாளவிய யோகம், சனியால் ஏற்படக்கூடிய சசயோகம், இந்த 5 யோகங்கள் தான் பஞ்ச மகா புருஷ யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோகங்கள் பெற்றவர்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் பெறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம நேயர்கள் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.